படுக்க வச்சு தான் எடுக்கிறாரு அவரு. நீ தான் நிக்க வச்சு எடுக்கிறா. அவர் தான் படுக்க வச்சிடறான்னாரு. கை உதச்சு.
வாயம்மா தங்கச்சி, வாயம்மா வாயம்மா வாயம்மா.
வாயடா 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 வாயடா.
வாயமுனே வை.
போடு, அப்படியே போடு, போடு போடு.
அண்ணன் தம்பி
ஏடா யாராவா கம்னாயிட்டு பையா?
அண்ணன்
என் தங்கச்சியை பார்த்து 6 மாசம் ஆகுது. ஒரு ஆவேசத்துல புடிச்சிட்டேன்னு வச்சுக்க.
ரைட்டு தான். நீ அண்ணா, இது உங்க பாப்பா, ரெண்டு பேரும் நீங்க என்ன பண்றீங்க?
ஆமா ஆமா, என்ன பண்ணிட்டான்? என்னடா பண்ணிட்டான்?
என்ன பண்றீங்க?
ஒரு பாசத்துல கட்டி புடிச்சிட்டோம்.
உங்க பாசமாச்சா? இந்த பாசம் எல்லாமே ஊர்ல செய்ய போறாங்க.
ஏடா காணாத சீமையிலிருந்து வருது.
ஓ ஆமா,
எப்பமா தங்கச்சி வந்தன்னு ஒரு வார்த்தை கேக்குறியடா பாவி.
எப்ப வந்தேன் தானே அம்மா கேட்ட வந்த உடனே.
உள்ள இருந்து கேட்டு வர. ஏடா போடா போட்டோம். நீ மேலே இல்லாத கீழே இல்லாத நடுமத்தில் கொண்டு போய் வச்சடா பாவி.
போகட்டும். கம்யூனிட்டி பொண்ண இப்படி அபசகுணமா சொல்லாத.
ஏன்?
ஒரு மேல்தர குடும்பத்திலயும் இல்லாம அடித்தர குடும்பத்திலயும் இல்லாம நடுத்தர குடும்பத்துல வச்சேன்னு சொல்லு.
ஆமா. ஏடா நீ கட்டி கொடுக்கும் போது உன் மச்சானுக்கு எந்த விதமான கட்டு பழக்கமும் கிடையாது.
ஓ, பாலாமட்டு ராமலிங்கத்துக்கு எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது.
ஆனா நீ ஏடா சாயங்காலம் கல் கடைக்கு போறான், சாயந்தரமானா சாராய கடைக்கு போறான், மணி 12 மணி ஆகக்கூடாதுன்றாடா.
அது ஒண்ணா உண்மைதான். ஆமா ஆமா, என் நேரமா அந்த சாராய கடையாத்தான் கெதிட்டு தீரா.
அந்த ஒயின் ஷாப்பு திறக்கிறாங்களே இல்லையோ 12 மணிக்கு முன்னே கேட்டு பிடிச்சி நான் பாத்துக்கிறேன். ஏடா இந்த பழக்கெல்லாம் உனக்கு யார் கத்து கொடுத்ததுன்னு கேக்குறியா?
ஓ, ஆமா,
செத்துட்டான் கத்து கொடுத்துறான். ஏடா பப்பாத்துல பச்சை தான் கத்து கொடுத்தான்.
ஓ, கத்து கொடுத்துருப்பா கத்து கொடுத்துருப்பா.
ஏடா சரி போனா போட்டா நம்ம வீட்டுக்காரனா குடிகாரனா இருக்கிறானே, சரி எதுனா ஒரு வேலை வெட்டிக்கு போனா நம்ம குடும்பத்தை காப்பாத்திக்கலான்ட்டு உடனே இந்த ஊர் தலைவராண்ட நான் போண்டா.
ஆமா,
ஏன்னா
தலைவராண்ட போனா கம்யூனிட்டி போன வேலைக்கு தலைவராண்ட கேட்க போனேன்னு சொல்லு.
ஏன்னா வேலைக்கு கேட்க போனேன். ஏன்னா தலைவரே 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 எங்க வீட்டுக்கார குடிகாரனா இருக்கிறான், நீ தான் இந்த ஊர்ல பெரிய ரைஸ் மில் வச்சுக்கிறிய, இந்த ரைஸ் மில்ல எங்க வீட்டுக்காரனுக்கு எதுனா வேலை போட்டு கொடு அப்படின்னு கேட்டானா.
ஓ, தலைவரே தலைவரே, குடிகார கம்யூனிட்டி ஆகிறா. ஆமா கேட்ட.
ஏன்னா நான் கேட்டனா இல்லையோ தலைவர் டக்குன்னு விட்டாரு வேலைய.
என்னத்த வேலைய கூப்பிட்டு கொடுத்துட்டாரு.
எங்க வீட்டுக்காரன் போனான், ரைஸ் மில்ல சேர்ந்தான்.
போனா
அவன் சேர்ந்த நாள்ல இருந்து ஒரு மாசமா ராவு மகனும் ரைஸ் மில்ல தான் நடக்கிறான்.
ராவு காலமா
வீட்டுக்குன்ற நினைப்பே கிடையாது.
கிடையாது.
எங்க வீட்டுக்காரன் ஒரு மாச காலம் ஆயிப்போச்சு.
ஆச்சு.
ராவு மகனும் ரைஸ் மில்ல வேலை செய்யறானு. ஏன்னா எங்க வீட்டுக்காரனுக்கு தெம்பா எதுனா பொருள் கொடுக்கணுன்ட்டு ஏன்னா ஒரு குஞ்சு நெசுக்கி
ஏய், கோழி குஞ்சு.
கோழி குஞ்சு.
ஆ ஆ.
சூப் வச்சு.
சூப்பு வச்சு.
நேரா ரைஸ் மில்லுக்கு எடுத்து மாட்டேன்.
ஆ ஆ,
ரைஸ் மில் வாசப்படியான போய் நின்னேன்.
ஆ.
நான் போற நேரம் ஏன்னா கரண்ட் ஆஃப் ஆகி டின் சாப்பிட கொடுத்துருப்பாங்க பழக்குது.
ஆ. இவன் ரெண்டு லைனை கொடுத்துட்டான்.
இது எனக்கு தெரியல.
தெரியல.
எங்க வீட்டுக்கார அந்த காலத்துல ஒரு மோட்டர் இஷ்டு பூச்சின்னு சாட்டில் கை வச்சா தான் ஓடும்.
ஓடும். ஆமா.
இப்பதான் கெப்பாசிட்டி.
கெப்பாசிட்டி வந்துருச்சு.
ஏன்னா இவன் என்ன பண்ண, டின் சாப்பிட வந்துச்சுன்னு இவன் நான் தான் வீரன்ட்டு.
ஆ ஆ ஆ.
ஏன்னா ஒரு கையை பெல்ட்ல புடிச்சிக்கின்னு ஒரு கையை சாட்டில் வச்சுக்கின்னு இஸ்தானே மோட்டர் ஸ்டார்ட் ஆகி போச்சு.
புடிச்சிக்கலையே. வச்சானே. ஆ. ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
அந்த பெல்ட்ல மாட்டி குடுகுடுன்னு வர்றான், குடுகுடுன்னு ஓடிடுறான், குடுகுடுன்னு வர்றான், குடுகுடுன்னு ஓடிடுறான்.
ஓடுறா ஓடியாடுறா, ஓடுறா ஓடியாடுறா. ஆ ஆ, ஆ.
நானும் பார்த்துக்கிட்டே இருந்தேன்.
பார்த்துக்கினே இருந்தேன்.
ஏற்கனவே குடிச்சு குடிச்சு நம்ம ஆம்பளைக்கு உடம்பு சரியில்லாத போச்சுன்னு ரைஸ் மில்ல சேர்த்தா இந்த தலைவர் நிக்காத வேலை கொடுத்துக்கிறாரு.
ஆமா. ஆ ஆ. ஆமா.
அதனால தான் நம்ம ஆம்பளை வராது நின்னுட்டான் அப்படின்னு நேரா தலைவராண்ட போனேன்.
ஆ ஆ. போனேன்.
தலைவரே தலைவரே, என் வீட்டுக்கார குடிகாரனா இருந்திருக்கிறான்னு தான் உங்க வேலைக்கு சேர்ந்தேன்.
ஏ. ஆமா.
ராவம் போல 24 மணி நேரம் நிக்காத ஓடி கிடக்குறானே, நீ பார்க்க கூடாதா அப்படின்னு.
ஆ ஆ. கேட்டேன்.
அவர் தலைவர் என்ன பண்ணாரு?
ஆ
ஆமா, ரைஸ் மில்ல ஒரு மாசமா வேலை செய்யறான்ட்டு சேர்த்து விட்டா ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம் தான் உங்க வீட்டுக்காரன் வேலை செய்யறான், எங்க நிக்காத ஓடிங்கிறான்னு வந்து தலைவர் பார்த்தா தலைவர் என்ன கை கேட்கிறாரு.
ஆ ஆ. என்னங்க?
அடி பாவி கம்மியாட்டி பண்ண, வீட்டுக்காரன் நிக்காத ஓடல, நிக்காத ஓடியால பெல்ட்ல மாட்டி சுத்திங்கிறா, சாப்பிட்டு ஆஃப் பண்ணிருந்தான்.
ஆ ஆ.
எனக்கு எந்த கக்காசி எனக்கு தெரியலடா.
தெரியல.
தலைவர் தலைவர் எனக்கு தெரியல, நீ ஆஃப் பண்ணுன.
ஆ ஆ.
ஏன்னா அவர் சாப்பிடல சவுட் பண்ணி நம்புனாரு.
அமுக்குனாரு.
அந்த மோட்டர் சுத்தத்தை நின்னுச்சு, பொத்துன்னு கீழே வந்து விழுந்தானா.
நின்னுச்சு. வீந்தா வீந்தா.
வீணானே வீணாவன் ஏந்திருப்பான் ஏந்திருப்பான்னு பார்த்தா அப்படியே பூட்டுக்கிறான்.
ஆ. வீரா வீரா.
அப்படியே பூட்டான்.
கூட்டா.
பக்காக்கு நாலு பேர் சொன்னாங்க, ஏன்னா புண்ணியாதாரம் பண்ணா செலவு அதிகமாமே,
ஆ. ஓ, 3 நாள் புண்ணியாதாரம் பண்ணா செலவு அதிகம்.
செலவு அதிகமா, அதனால சிம்பிளா காரியத்தை பண்ணிடு.
ஆ ஆ, ஆ. சிம்பிளா காரியம் பண்ணிடு.
காரியம் பண்ணிடுங்க.
நல்ல புண்ணியம். இந்த கூட்டம் பள்ளி செல்வம் மாதிரி ஆள் சொல்லியிருப்பான் உனக்கு.
சிம்பிளா காரியத்தை பண்ணிடு அப்படின்னாங்க.
ஆ ஆ, ஆ.
நானும் சிம்பிளா காரியத்தை பண்ணிட்டேன்.
பண்ணிட்ட.
எங்க மாமியார் என் கையில ஒரு வார்த்தை ஒண்ணு கேட்டாங்க.
என்ன கேட்டாங்களோ?
மருமகளே மருமகளே, நீயும் அறியாத பொண்ணு, இந்த ஊரு உலகவாய மூடினாலும் உலவாய மூடினாலும் மூடலாம், இந்த ஊரு வாய மூடாது, அதனால எனக்கு ஒரு சத்தியம் பண்ணு மருமகளே.
ஆ. ஆமா. மூடலாம். மூட முடியாது. ஆ. என்ன சொன்னாவா?
ஏன்னா நீ அறியாத பொண்ணாக்கிற அந்த பசங்களாம் உன் மேல கண்ணு வைப்பானுங்க, எனக்கு ஒரு சத்தியம் செய்யணும்னு.
ஆமா. ஆமா. நீ வந்து நின்னியா இல்லையா, அந்த மணிக்காரன் முள்ள ஒருத்தன் உட்காந்து கை காமிச்சுக்கினே இருக்கிறான்.
ரேட்டு ஏறி போச்சு, 550 ரூபாய்.
ஆ, கேட்டுக்கடா.
ஆ.
ஏன்னா உடனே என்ன பண்ணாங்க,
கேட்டுக்கிறியா?
ஆ ஆ.
மருமகளே நீ உண்மையான பொம்மையாட்டி, சம்சாரி குடும்பத்துல பிறந்து வந்துக்கிறேன்.
ஆமா. ஆ.
எனக்கு ஒரு சத்தியம் பண்ணுன்னு கேட்டாங்க.
ஆ.
என்ன அர்த்தம்னு?
என்ன?
அம்மா, இந்த ஊரை நம்பி யார் யார் கூடயும் போவாத, என் பிள்ளைக்கு போட்ட முந்தானிய வேற யாருக்கும் போட மாட்டேன்னு சத்தியம் பண்ணுனாங்க.
போவாத. ஆ. சத்தியம் பண்ணிட்ட.
அப்படியே சத்தியம் பண்ணிட்டு எங்க வீட்டுக்காரர் செத்து நீ கூட 7 வருஷம் ஆகுது.
ஆ. 7 வருஷம் ஆகுது.
5 ஏக்கரா பம்ப் செட்டு, 3 குழந்தைங்களோட சந்தோஷமா
5 ஏக்கரா பம்ப் செட்டு,
ஏன்னா ஏன்னா
இருக்கிறாங்க.
ஏம்மா இரு இரு,
அவன் பொண்டாட்டி அவன் வீட்டுக்காரன் சாகும்போது
இரானா அவன் அவசரம் கொடுக்க.
உன்னை கேட்கறான்.
அவங்க மாமியார் சத்தியம் வாங்கிட்டாங்க. எப்படி அந்த பம்பு செட்டு வந்துச்சு?
பம்பு செட்டு அவன் வீட்டுக்காரன் சாகும்போது புள்ளையே கிடையாது.
ஆ. புள்ளியே கிடையாது.
ஆ.
இந்த 5 ஏக்கரா பம்பு செட்டு நிலம் குழந்தைங்களாம் எப்படி வந்துச்சு?
எப்படி வந்துரு கேக்குறியா?
அது பாப்பா கேட்டாதான் தெரியும்.
ஏன்னா இந்த 5 ஏக்கரா பம்ப் செட்டு 3 குழந்தைங்க எப்படி வந்து தெரியுமா?
ஓ, எப்படிமா?
அன்னைக்கு எங்க மாமியார் என்ன சத்தியம் பண்ண பாரு, புடவை கட்டிக்கின்னு அந்த புடவைய மடிச்சு பாய்கால் சந்தில வச்சிட்டேன்.
அந்த புடவை வச்சுட்ட.
ஆமா, அப்புறமேட்டு நைட்டி, சுடிதாரு, ஜாக்கெட்டு, பிரா அதெல்லாம் வாங்கி போட்டு வேலைக்கு ஒரு மாப்பிள்ளை வச்சு ஜாலியா சுத்திங்கிறேன்.
வேற ட்ரெஸ்ல போய் சுத்துற. உன்ன மாதிரி பொம்பளைங்க தான் எங்க ஊரு என்னத்துக்கு ஆவறது?
ஏடா ஜாதி எங்கடா?
ஓ
ஏன்னா
சரி, இப்போ நீ எங்க வேலை செய்யற?
அம்மா அரைக்குடியில வேலை செஞ்சுங்கிறேன்.
அம்மா அரண்மனையில வேலை செய்யற. அம்மா வரும்படி உத்தரவு.
இது வேற பாத்தியா?
என்னம்மா அவ திரா திரா துபாவில போறா.
ஏ ஓ
ஏறாங்க. நானும் தான் என் பொண்டாட்டிக்கு 100 ரூபாய் 200 ரூபாய் கொடுத்து பூ வாங்கி வைக்கிறேன்.
ஏடா 10 ரூபாய் கூட வாங்கி கொடுக்க மாட்டேங்கிறான்.
என் பாப்பா வச்சு இந்த பூவை பாடுறா கம்யூனிட்டியா. என் பாப்பா வச்சு இந்த பூவை பாடுறா.
அது உட்காந்துக்குது பாருங்க, தலையில் பூ இதாக பார்க்குறேன்.
ஓ ஓ
ஏய், நீ அத்தை வாங்கி கொடுக்காத, உங்க பாப்பா வாங்கி கொடு.
உடம்பு கரெக்டா அடிப்பாங்க. அதான் என்ன பூ அம்மா அது?
ஏடா, இதுதான் வந்து தேங்காய் பஞ்சார பூ.
ஓ, ஆ, தேங்காய் பஞ்சாட பூவா? அப்படி ஒரு பூவே நான் கேள்விப்படலையே.
ஏன்னா இது வெயில்ல வாடாது வடங்காது.
ஆ,
ஆனா அந்த பூ வச்சுக்கின்னு ஏரி பக்கம் குளத்து பக்கம் போக மாட்டேன்.
ஏன் அம்மா?
ஏரி பிடிச்சிக்குமான்னு கேட்கறியா?
ஆ,
ஏரியில் இருக்கிற எருமாடு மொத்தம் காரை போட்டுருவேன்.
திரா திரா திரா. ஆ, ஓ, ஆ,
ஏன்னா
இப்ப அது எருமாடு காலை பண்ணாது, இப்ப ராஜ்தார காலை பண்ண போறான்.
ஆளை வச்சிருவோம்.
ராஜனா பாப்பா பெருமாள் சொல்றது.
அது என்ன வாயில அவசர அவசரமா வாரி போட்டுன்னு வந்துட்டு.
ஏடா பல்லு வலிக்குன்னே அந்த கூப்பிட்டு எங்காட்டி ஓடாந்துட்டான்.
ஓ சரி போ, அம்மா கிட்ட போனோம்.